எவர் ஒன்றை சத்தியம் செய்து பின்னர் அது அல்லாத மற்றொன்றை அதைவிட மேலானதாக காண்கின்றாரோ அவர் தன் சத்தியத்தை முறித்துவிட்டு நல்லதை செய்யட்டும் அல்லது பரிகாரம் தந்துவிடட்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கும் பிரிதுர் ஹதீஸில், எவரேனும் உறவை முறித்து கொள்வதாகவோ ஒரு பாவத்தை செய்வதாக சத்தியம் செய்திருந்தால் அந்த சத்தியத்தை முறித்துவிட்டு அதற்கு மாற்றமானதை செய்வதே சிறந்ததாகும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். செய்த சத்தியத்தை முறித்தால் அளிக்க வேண்டிய கஃபாரா பரிகாரம் என்ன என்பதை பற்றி வேறு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு அளிக்கின்ற உணவுகளில் நடுத்தரமான வகையிலிருந்து பத்து ஏழைகளுக்கு இரண்டு வேளை உணவளிக்க வேண்டும், அல்லது அவர்கள் ஆடைகள் வழங்க வேண்டும், அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இவற்றில் எதையுமே செய்ய முடியாதவர்கள் மூன்று நாட்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும். நீங்கள் செய்த சத்தியங்கள் முறிந்துவிட்டால் இதுதான் அவற்றின் பரிகாரமாகும். ஐந்தாவது சூராவின் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஆக மனிதன் அவசரப்பட்டு நல்லதை செய்ய மாட்டேன் என்றோ அல்லது தீமையை செய்வேன் என்றோ சத்தியம் செய்துவிடுகின்றான். நல்லவற்றிற்கு தடையாக தீமைக்கு தூண்டுகோலாக தன் பெயர் பயன்படுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். எனவேதான் இதற்கு தடை விதித்தது மட்டுமல்லாமல் அப்படி எவரும் செய்துவிட்டால் அதை முறித்துவிட வேண்டும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். அடிக்கடி சத்தியம் செய்வது பெரிய குற்றமாகும். அதனால் அல்லாஹ்வுடைய திருப்பெயரை மதிக்காத நிலை ஏற்பட்டுவிடும். தவிரவும் அடிக்கடி சத்தியம் செய்வதும் பிறகு அதை முறிக்க வேண்டிய கட்டாயத்தில் முறித்து விடுவதும் பொய்யர்களுடைய வேலையாகும். இதனால் மக்களிடையே மதிப்பு சீர்குலைந்து நம்பகத்தன்மை பறிபோய்விடும். நூல் தப்சீர் மனார். சத்தியம் பற்றி விபரமாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் சூரத்துல் பக்கராவின் தப்சீர் இருநூத்தி இருபத்தி நான்கு ஐந்து ஆகிய வசனங்களின் தப்சீர் நமது பயானில் உள்ளது. பிளேலிஸ்டில் சென்று நமது மற்ற பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அல்லாஹ் சொன்ன குர்ஆனுடைய வசனங்கள் புரிந்து படித்து பொருள் அறிந்து விளக்கம் அறிந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கற்ற கல்வியை மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு ஹதீஸ்களையும் சரியான முறையில் தெரிந்து அதனை படி வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.